அண்ணா, ப்ளீஸ் அண்ணா, அஞ்சே நிமிஷம் அண்ணா.
நீங்க எல்லாம் ரெடி பண்ணுங்கடா முதல்ல. போட மாட்டாங்க. என்னடா நீங்க சார் இல்லாத பண்ணிட்டீங்களாடா? சார் இல்லாத பண்ணிட்டீங்களாடா?
அதெல்லாம் விட மாட்டான்பா தம்பி. லேடி அவெல்லாம் கூட விட்டுருப்பாங்க.
இதெல்லாம் ஒட்டிக்கவே வைக்க கூடாது. ஒட்டவே இல்லை. நீங்க என்னடா பண்றீங்க?
எல்லாருக்குமே தெரியும். நாலாம் தேதி
பத்து மணிக்கு சொல்றாங்கன்னா அப்ப லாபம் இல்லை, போகலாம். பத்து மணியா தெரியும்.
சொல்றாங்களா?
பேசிதான் உள்ள விட்டு நிக்க வச்சிருந்தாங்க.
ஒண்ணும் பிரச்சனை என்ன?
நீங்க வேற பப்ளிக்.
நீங்க என்ன பண்றீங்க இப்போ? உங்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணா?
இல்ல இல்ல
இல்ல, உங்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணா சொல்லுங்க. ஒண்ணும் பிரச்சனை என்ன?
நீங்க வேற பப்ளிக்.
நீங்க என்ன பண்றீங்க இப்போ? உங்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணா?
இல்ல இல்ல
இல்ல, உங்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணா சொல்லுங்க.
பேசிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் தாண்டா இருக்கு. சீக்கிரம் உள்ள உள்ள போய்க்க, உள்ள போ ஃபர்ஸ்ட், அப்புறம் ஏதாவது
போட்டோ ஆதார் கார்டு எதுவுமே கொண்டு வரல.
க்ளோஸ் பண்றாங்க.
தம்பி உள்ளேரு உள்ளேரு உள்ளேரு. டேய் டேய் உள்ள தம்பி உள்ள போ, உள்ள போ, வாங்கிக்கலாம். என்ன பேரு?
உங்க உங்க பேர் தம்பி? அமர்நாத். அமர்நாத் அப்பா வந்திருந்தாருன்னா வர சொல்லுங்க.
அமர்நாத் அப்பா இருக்கீங்களா? அமர்நாத்தோட அப்பா, அமர்நாத் அப்பா இருக்கீங்களா? அமர்நாத்தோட அப்பா.
ஆதார்
இல்ல சொல்லியாச்சு.
இந்தப்பா இந்தப்பா போன் நம்பர் வச்சிருக்கியா? போன் நம்பரு தெரியுமா?
போயிட்டாங்க,
போயிருக்காங்களா?
போயிருக்கா, போய் எடுத்து வீட்டுல போய் எடுத்துறவா?
இங்க பைக் வச்சிருக்கோம், அங்க இருக்கு.
கேட்டு கிட்ட ஒருத்தர் எங்க இருக்காரு? வண்டி லாங் ஒண்ணு நிக்குதாப்பா.
நீங்க படிக்க வேண்டியது, நாங்க ஓட வேண்டியது.
அந்த கேட்ல நிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் இங்கிட்டு வந்துருங்க. கேட்டுக்கிட்டு நிக்கிறீங்கல்ல.
உங்க பேர் தம்பி? அமர்நாத். அப்பா பேர்
நீங்க அங்க போயிட்டு ஓடி வரணும். இல்லைன்னா வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
உங்க வேலை முடிஞ்சு போங்க. மெதுவா பாப்பா, கீழே விழுந்துரு. சும்மா நடந்தே போ. உனக்கு பயம். அந்த ஒரு அந்த போறாரு.
சார் வேற ஸ்டூடெண்ட் இருந்தாங்க உள்ள வந்துருங்க.
அந்த பக்கத்துடைய அனுமதி அட்டை, ஒரிஜினல் ஆதார் அட்டை, அரசு அங்கீகாரம் பெற்ற அடையாள சான்று. பெற்றோர்கள் தயவு செய்து வெயிலில் நிற்க வேண்டாம். ஸ்கூல் ஆடின துண்டுகள், பென்சில் பாக்ஸ், பிளாஸ்டிக் பை, பேனா,
அங்கிட்டு தள்ளி நின்னு கட் பண்ணிக்கங்க.
தேர்வரைக்குள் செல்வதற்கு பேனா, pencil, scale, smart phone, smart watches எதுவுமே அனுமதி கிடையாது.
அந்த
பக்கத்துடைய அனுமதி அட்டை, ஒரிஜினல் ஆதார் அட்டை, அரசு அங்கீகாரம் பெற்ற அடையாள சான்று. பெற்றோர்கள் தயவு செய்து வெயிலில் நிற்க வேண்டாம். ஸ்கூல் ஆடி பேரண்ட்ஸ் கொஞ்சம் தயவு கூர்ந்து
உள்ள வர போறோம்னா.
ஆஹா, அப்படியா?
சிஸ்டர் எடுத்துக்கலாம்.
தேர்வறைக்குள் செல்வதற்கு பேனா, pencil, scale, smart phone, smart watches எதுவுமே அனுமதி கிடையாது. தேர்வறை ஆடிட்டோரியம் போங்கம்மா. எக்ஸாம் எழுதக்கூடிய கேர்ள்ஸ் தயவு செஞ்சு வெயில்ல நிக்காதீங்க. உள்ளார வாங்க, நிழலுக்குள்ள வாங்க. எக்ஸாம் எழுதக்கூடிய பாய்ஸ் வெயில்ல நிக்காதீங்க. காகித துண்டுகள், பென்சில் பாக்ஸ், பிளாஸ்டிக் பை, பேனா, pencil, scale, iPad, writing pad, calculator.
அங்கிட்டு அங்கிட்டு தள்ளி நின்னு கட் பண்ணிக்கோங்க madam.
Auditorium போங்க. அந்த பக்கத்துடைய அனுமதி அட்டை, ஒரிஜினல் ஆதார் அட்டை, அரசு அங்கீகாரம் பெற்ற அடையாள சான்று. பெற்றோர்கள் தயவு செய்து வெயிலில் நிற்க வேண்டாம். ஸ்கூல் ஆடி ஆடிட்டோரியம் போங்க. அந்த பக்கத்துடைய அனுமதி அட்டை, ஒரிஜினல் ஆதார் அட்டை, அரசு அங்கீகாரம் பெற்ற அடையாள சான்று. பெற்றோர்கள் தயவு செய்து வெயிலில் நிற்க வேண்டாம். ஸ்கூல் ஆடி தேர்வறைக்குள் செல்வதற்கு பேனா, pencil, scale, smart phone, smart watches எதுவுமே அனுமதி கிடையாது. பேரண்ட்ஸ் கொஞ்சம் தயவு கூர்ந்து.
உள்ள வர போறேன்னா.
என் ஃபேமிலியில நான் தான் ஃபர்ஸ்ட் நீட் எக்ஸாம் எழுத வரேன். வரும்போது ட்ரெஸ்ல நிறைய பட்டன்ஸ் இருந்ததுனால உள்ள அலோவ் பண்ணல. அதுக்கப்புறம் ஒரு இன்ஸ்பெக்டர் மேம் கூட்டிட்டு போய் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கு போகும்போது ரொம்ப நர்வஸா இருந்துச்சு. ட்ரெஸ் பட்டன் அப்படின்னு சொல்லி நிக்க வச்சதுனால கொஞ்சம் அழுக வந்துருச்சு. அதுக்கப்புறம் உள்ள போயிட்டு ஃபீல் கொஞ்சம் பெட்டரா இருந்துச்சு. எக்ஸாம் எழுதிருக்கேன் ஓரளவுக்கு.
ஃபர்ஸ்ட் டைமிங்கா எழுதுறதுக்கு கூட்டு வரீங்க, உங்களோட ஃபீல் எப்படி இருந்தது அந்த டைமிங்ல?
ஆமாங்க.
அந்த பட்டன் இருக்கிறதுனால எழுதக்கூடாது.
இல்ல இல்ல எழுதக்கூடாதுன்னு சொல்லல, பாத்துக்கலாம் இருங்க அப்படின்ற மாதிரிதான் சொன்னாங்க. அப்புறமா அவங்களே கூட்டிட்டு போயிட்டு பாப்பாவை ட்ரெஸ் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வந்துட்டாங்க.
இல்ல, உங்களுக்கு இந்த வரன்முறைகள் வந்து முன்னாடியே அந்த அட்டவணையா கொடுத்துருக்காங்கல்ல, அது தெரியுமா இல்ல தெரியாம வந்தீங்களா?
இல்ல, தெரியாம தான் வந்தோம். ஏன்னா புதுசுங்கிறதுனால எங்களுக்கு தெரியலீங்க.
தெரியும்.
இங்க வந்த பிறகுதான் தெரியும். அதனால மத்தபடி எந்த ஒரு பதட்டங்களும் வருத்தங்களும் எதுவுமே இல்லைங்க.
நீட்ல அந்த மாதிரி க- கடைபிடிக்கிறாங்கல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
இவ்வளவு அதிக அளவிலான அந்த கட்டுப்பாடுகளை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
கட்டுப்பாடுகள் ஒரு தாயை எப்படி பாக்குறீங்க?
நான் எப்படி பார்க்கணும், கொஞ்சம் ஃபீலிங்கா தான் இருக்கு, இவ்வளவு எல்லாம் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பட்டன்லாம் ரிமூவ் பண்ணணும், ட்ரெஸ் எல்லாம் மாத்தணும் அப்படிங்கிறப்ப தெரியாம வந்துட்டாங்க. அலோவ் பண்ணிருக்கலாம். அவங்க அலோவ் பண்ணாம மறுபடியும் கூட்டு போய் ட்ரெஸ் மாத்தி கூட்டு வந்தாங்க.
அவங்களோட கடமையை வந்து கரெக்டா செய்யறாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
இந்த கடமை சரியா வெளியே தெரியப்படுத்துனாங்களா?
ஆ, கண்டிப்பாக.
உங்களுக்கு தெரியல.
இப்போ இப்போ அந்த டைம்ல உங்க உங்க பொண்ணுக்கு ஒரு போலீஸ் மேடம் உதவி பண்ணிருக்காங்களா, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஆமாங்க ஆமாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க விடாம எங்க போன மாதிரி விடாம அவங்க பிள்ளை மாதிரி கூட்டிட்டு போய் ட்ரெஸ் வாங்கி கொடுத்து உடனே அலோவ் பண்ணாங்க. ரொம்ப நன்றி சொல்றேன்.